Welcome to GK Shorts. Hi, இன்னைக்கு இந்த வீடியோல அனிமல் பத்தின 20 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை சொல்ல போறேன். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சூரியனை நேருக்கு நேர் பார்க்க கூடிய உயிரினம் எது? விடை கழுகு. பாம்பு எதன் மூலம் வாசனையை உணர்கிறது? விடை நாக்கு. வயிற்றில் பல் இருக்கும் உயிரினம் எது? விடை நண்டு. விவசாயிகளின் நண்பன் என அழைக்கப்படும் உயிரினம் எது? விடை மண்புழு. தலையில் இதயத்தை கொண்டுள்ள உயிரினம் எது? விடை இறால். 4 மூக்குகளை கொண்ட உயிரினம் எது? விடை நத்தை. மனிதன் சிரிப்பதை போன்ற குரல் எழுப்பும் பறவை எது? விடை குக்கு பெரா. இடதுகை பழக்கம் கொண்ட உயிரினம் எது? விடை துருவ கரடி. பாதங்களில் சுவையை உணரக்கூடிய பிராணி எது? விடை பட்டாம்பூச்சி. நாக்கை வெளியே நீட்ட முடியாத உயிரினம் எது? விடை முதலை. 3 ஆண்டுகள் வரை தூங்கும் உயிரினம் எது? விடை நத்தை. நீரை அருந்தாத நீர்வாழ் உயிரினம் எது? விடை டால்பின். கண்கள் இல்லாத உயிரினம் எது?
விடை மண்புழு. மனிதர்களைப் போலவே மாதவிடாய் வரும் விலங்கு எது? விடை யானை. இரண்டு இரைப்பைகளைக் கொண்ட பிராணி எது? விடை தேனீ. உலகில் அதிக விஷத்தன்மை வாய்ந்த மீன் இனம் எது? விடை பஃபர் மீன். பற்களே இல்லாத பாலூட்டி இனம் எது? விடை எறும்பு தின்னி. பிறக்கும்போது ஆணாக பிறந்து பின் பெண்ணாக மாறும் மீன் இனம் எது? விடை கோமாளி மீன். ஆப்பிரிக்க கண்டத்தில் மட்டுமே பரவலாக வாழும் விலங்கு எது? விடை வரிக்குதிரை. தனது உடம்பினை விட நாக்கை நீளமாக கொண்ட விலங்கு எது? இந்த கேள்விக்கான விடைய மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம GK_Shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.